ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னா ஒயிட் ரைஸ், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, தொட்டுக்க வந்து வாழைக்காய் பொரியல். இது வந்து நைட்டே நான் கட் பண்ணி புளிச்ச தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இப்போ 2 தடவை அலசி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான பொருள் வெங்காயம், பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன், தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ தாளிச்சுக்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காயட்டும். வாழைப்பூ வந்து எங்கள் வீட்டு கொல்லையில் காய்ச்சது. நான் 65 போட்டேன் பாருங்கள் 2 நாளைக்கு முன்னாடி வீடியோ, அதில் உள்ள பூ தான் இது. நான் வந்து கல்யாணம் முடித்து இந்த ஊருக்கு வரும்போது பாப்பா வயிற்றில் 3 மாதம் இருக்கும்போது இந்த வாழைக்கன்று நட்டு வச்சேன். அது வாழையடி வாழையான்னு சொல்கிற மாதிரி அது நாங்கள் வெட்ட வெட்ட வேண்டாண்டு வெட்ட வெட்ட அது வந்துக்கிட்டே தான் இருக்குது. அது ஒரு கண்ட்ரோலே இல்லாமல் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் வருஷத்துக்கு 2 தார் போட்டுருது. 2 தார் தான் கரெக்டாக போடும். 2 தார் வெட்டினதுக்கப்புறம் அடுத்த வாழை பக்கத்துக்கு கண்டு தார் போட்டுரும். இப்படியே வருஷம் வருஷம் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. இப்போ நான் மேரேஜ் ஆகி வந்து ஒரு 7.5 வருஷம் ஆகுது. ஆனால் நிறைய நாங்கள் வாழைத்தாரை வெட்டிட்டோம். இப்போ அதில் தான் பூ எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வீடியோவில் பேசிக்கிட்டே கடுகு கருவேப்பிலை போடுறத மறந்தாச்சு. சரி வாங்க வெங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு முன்னாடி எண்ணெய் ஆயில் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டாச்சு. அடுத்து வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். எப்பயுமே நான் அதில் வந்து பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வைப்பேன். சரி, இன்றைக்கி புளிக்குழம்பு வச்சதுனால பொரியலாக பண்ணிக்கலான்னு வச்சாச்சு. நல்லா வதங்கட்டும். வாழைப்பூவை போட்டுக்கலாம். இது நைட்டே வந்து எப்பயுமே நான் கட் பண்ணி புளிச்ச தண்ணியை ஊற்றி வச்சுருவேன். புளிச்ச தண்ணி இல்லாட்டியும் பச்சை தண்ணியை நீங்கள் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அந்த துவர்ப்பு எல்லாமே எடுத்துரும். இந்த பூவும் கருக்காது. இந்த பாருங்கள், நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி வெளியேருந்தே இருக்கு பாருங்கள். நான் மஞ்சத்தூள் லைட்டாக போட்டு வச்சேன், அதனால் கொஞ்சம் லைட்டாக மஞ்சளாக இருக்குது. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். போதும் இந்த அளவுக்கு தண்ணி. உப்பு போட்டுக்கலாம். உப்பு எப்பயுமே நீங்கள் வந்து கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்டா அது துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கனால உப்பு நம்ம கொஞ்சமாக போட்டாலும் அது உப்பு கச்சி கிடக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம் கொஞ்சமாக.
உங்களுக்கு ஆப்ஷன் தான், மஞ்சத்தூள் வேண்டாம் போட்டுக்கோங்க, வேண்டாம் விட்டுருங்க. இது ஒரு மாதிரி கொஞ்சம் விட்டாண்டா கருப்பிடிச்ச மாதிரி இருக்கும். மஞ்சள் தூள் போட்டால் மஞ்சள் கலரில் இருக்கும். அது பார்க்க நமக்கு சாப்பிடவும் கொஞ்சம் நல்லா பார்த்தா சாப்பிட்ணுன்னு தோணணும். அதுக்காக மஞ்சள் தூள் போடுறேன். வேகட்டும் நல்லா. அது வரைக்கும் தேங்காவை திருவி எடுத்துக்கலாம். தண்ணிலாம் நல்லா வத்திருச்சு. இப்போ வாங்க தேங்காய் பூ போட்டுக்கலாம். உப்பு எல்லாமே சரியாக இருக்கும். கண்டிப்பாக நான் அளவாக தான் போடுவேன் கல் உப்பு. உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு எல்லாமே சரியாக இருக்குது. அது துவர்ப்புன்ற கொஞ்சம் தன்மையே கொஞ்சம் கூட இல்லை. வாழைப்பூ மாதிரியே இல்லை, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள், வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கிட்னியில் ரொம்ப ஸ்டோன் இருக்கவங்கலாம் இந்த வாழைப்பூ, வாழைத்தண்டு இந்த மாதிரி பொரித்து சாப்பிட்லாம். இல்லை இன்னும் பாசிப்பயிறு போட்டால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாசிப்பயிரில் கூட்டு வச்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் புளிக்குழம்பு வச்சனால நான் கூட்டு வைக்கலை, பொரியலாக பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி வாழைப்பூவில் வடை செஞ்சாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் 2 பூ எங்கள் வீட்டில் ஒடிச்சிட்டு வந்தேன். ஒரு பூ வந்து பொரியல் பண்ணிட்டேன், ஒரு பூ வந்து வடை சுடுறதுக்காக வச்சுருக்கேன். வடை சுடும்போது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன், எப்படி செய்யணும் வடை அப்படின்னு வீடியோ போடுறேன். வாழைப்பூ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க சாப்பிட்லாம், ரொம்ப பசிக்குது. பாருங்கள், சுட சுட சாதம், அதில் வெண்டைக்காய் கருவாட்டு குழம்பு. வெண்டைக்காய் குழம்பு வச்சாவே எப்பயுமே நான் வந்து கருவாடு தான் போடுவேன். சுட சுட சாப்பாடு, கையே வைக்க முடியல, அவ்வளோ சூடாக இருக்குது. வெண்டைக்காய் குழம்பு வச்சா எப்பயுமே 2 கருவாடு போடுங்க. வெண்டைக்காய் குழம்பு சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வாழைப்பூ ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். சூடாக இருக்குது, எல்லாமே இன்றைக்கி சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த குழம்போட சாப்பாடோடையும் குழம்பும் சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bye friends.